வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான corn salad தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மக்காச்சோளம் ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மக்காச்சோளம் எடுத்து அதை இட்லி சட்டியில் வச்சு ஆவியில் வேக வச்சு எடுக்கணும். இட்லி சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் அடியில் தண்ணி ஊற்றி மேலே தட்டு போட்டிருக்கு. அது மேலே அந்த கார்னை வச்சுருக்கேன். இதை வேக விட்டுடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் வெந்திருக்கும். போதும், ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக வந்திருக்கு. சூடாகட்டும். இப்போ கார்னெல்லாம் உதுத்து போட்டாச்சு. ஒரு சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கு, அதை சேர்த்துடலாம். சின்ன சைஸில் ஒரு தக்காளி சேர்த்துடலாம். கொஞ்சமாக குடமிளகா கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவில் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் உப்புத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லியில் தூவிக்கலாம். இனி எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இதை ஈஸியாக செய்தாச்சு. சூப்பராக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. இது சத்தானது கூட. எல்லாருமே ட்ரை பண்ணலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி. God bless you.